வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் விருச்சக ராசி ஆடி மாத ராசி பலன்கள் 2025. விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது தடைகளும் போராட்டமும் கடுமையான உழைப்பால் உயரக்கூடிய மாதமாகத்தான் இம்மாதம் இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு உழைப்பை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கடுமையான உழைப்பாளிங்க. எந்த நிலையிலும் உழைப்பு மட்டுமே நம்மை காப்பாற்றும் என்பதை உறுதியாகவும் இறுதியாகவும் நம்பக்கூடிய ஒரு ராசினா அது விருச்சக ராசி தான். உங்களுடைய ராசிக்கு எப்பொழுதுமே ஒரு மகத்துவம் இருக்கும், மறைமுகமான சில ரகசியங்கள் இருக்கும். மறைமுகமான ரகசியம் கேட்டிங்கன்னாக்கா மற்றவங்களை ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, அபகரிக்கிறது, மற்றவங்க மனம் புண்படும் அளவிற்கு கடுமையான சில செயல்களை செய்வது இருக்குமா என்றால் அப்படி இருக்காது. யாரையுமே நீங்களாக போய் வம்புக்கோ பிரச்சனைக்கோ கூப்பிட மாட்டீங்க. மற்றவர்கள் வீணான பிரச்சனைகளை உருவாக்கினால் அதை எந்த நிலையில் செயல்பட வேண்டும் என்பதை உடனுக்குடனாக சிந்தனைகளை செய்து அதை மறைமுகமாக செய்து வெற்றி பெறுவதில் மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியசாலி தான் இந்த விருச்சக ராசி. இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட உங்களுக்கு ஆடி மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து எத்தகையான பலன்களை தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்களை பற்றி பார்க்கும்போது சொல்லக்கூடியது தான்.
இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதுசாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. வெளியூர் பிரயாணம் திடீரென்று உங்களுக்கு அமைந்துவிட்டால் 2.25 நாட்கள் தவிர்ப்பது உத்தமம். வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தால் கூட தள்ளி வைக்கிறதுல எந்த விதமான பாதகம் என்பது நடக்காது. வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்லணும். யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது பெறுவதை முற்றிலும் தவிர்க்கணும். இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கும் சரி, அடுத்தது மேச ராசிக்காரங்களுக்கும் சரி, இந்த சந்திராஷ்டம தினங்கள் என்பது கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக கொடுக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னாக்கா, விருச்சக ராசியில் சந்திர பகவான் நீசம் பெறுவார். சந்திரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் கடக ராசியில் நீசம் பெறுவார். நீசம் நீசமாக இருப்பதினால் செவ்வாய் பகவானின் வீட்டுக்கு ஒரு கண்ணில் வெண்ணையும் மற்றொரு கண்ணில் சுண்ணாம்பும் தடவி பல வகையில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகமாகத்தான் இருக்கும் சந்திர பகவான். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகமும் சத்ரு மித்ருன்னு இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கும் சந்திர பகவான் நீச பலனை தருவதை விட சனி பகவானும் பாதகத்தை தருவார். ஆகையால் மிக கவனமாக செயல்பட வேண்டும் இந்த சந்திராஷ்டம தினங்களில் விருச்சக ராசிக்காரங்க. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்களை பொறுத்தவரையில் 22/7/2025 ஆடி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 8:29 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 24/7/2025 ஆடி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 12:21 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 4ஆம் ராசியில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நான்காம் ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது. நான்காம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருந்தால் உடல் நலம், அடுத்தது உங்களுடைய சொந்த செயல்களில் சற்று தடுமாற்றமும் உடல் நலத்தில் பாதிப்பும் வரலாம். இதுக்கு கூட காரணம் ராகு கேது நினைக்காதீங்க. குரு பகவான் எட்டில் இருப்பதினால் எட்டாம் இடம் என்பது குரு பகவானுக்கு படு பாதகத்தை செய்யக்கூடிய ஸ்தானம் என்பதினால் வீணான பிரச்சனை, வீட்டில் சண்டைங்கோ, வாய் தகராறு, குடும்பத்தில் பிரச்சனை, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, இது எல்லாமே சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இருப்பீங்க. பொறுமையும் நிதானத்தையும் கடைப்பிடிங்க. இந்த வருஷம் குரு பயிற்சி என்பது மிக விரைவில் வருவதினால் பெரிதளவு பாதகம் என்பது ஒரு 3 மாதம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பொறுமையாக பாருங்கள். அடுத்தது சனி பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 5இல் இருந்து வக்கரம் பெறுவதால் சிறு பாதகங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் ஒருவரே நல்லா இருந்தால் எல்லா ராசிக்கும் நன்மை செய்து விடுவார் என்று சொல்ல முடியாது. இவருக்கு துணையாக குரு ராகு கேதுக்கள் இருந்தால்தான் நன்மைகளை செய்ய முடியும். பாதகம் என்பது தெரிந்துவிட்டது. ஆனால் பொறுமையாக இருந்து நிதானமாக செயல்பட்டால் எந்த பாதகமும் இல்லாமல் நாம் வாழ்வதற்குண்டான வழி கிடைக்கும். அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 7இல் இருக்கிறார். உறவுகளால் நன்மை, உங்களுடைய வாழ்க்கை துணையால் சந்தோஷம், மன நிம்மதி கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழாம் பாவம் என்பது கலத்திர பாவம். இந்த கலத்திர பாவத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால்தான் உபத்திரவங்கள் அதிகமாக கிடைக்கும் சொல்லுவாங்க. சுக்கிர பகவானே உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதால் உறவுகளால் நன்மைகள் என்பது கட்டாயமாக கிடைக்கும். குரு பகவான் சொன்ன மாதிரி எட்டாம் ராசியில் இருக்கிறார். எட்டாம் இடம் என்பது பொருளிழப்பு, திடீர் நஷ்டம், பொருட்கள் திருடு போவது. இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஏற்கனவே ஏதாவது சிறு தவறுகளை செய்திருந்தால் அதில் மாட்டி வச்சிருவார். அதாவது ரகசியமாக இருந்த சில தவறுகளையும் தப்புகளையும் அதை கொண்டு வந்து நடுத்தரில் நிற்க வைக்கிறது தான் எட்டாம் இடத்தில் குரு பகவான் வருவது. நான் எந்த தவறும் செய்யலைங்க. தவறு செய்யக்கூடிய நிலையில் என் மனநிலையும் இல்லை. நான் பாட்டுக்கு சிவனேன்னு கோயில் குளம் சுற்றிக்கிட்டு இருக்கேன், குடும்பத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் தேவையில்லாத குழப்பங்கள் தான் வீடு தேடி வருதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த பிரச்சனைகளுக்கு மட்டும் வழியாக இன்னும் ஒரு 3 மாதம் பொறுமையாக இருந்தால் போதும். அதற்கு பிறகு குரு மாற்றத்தால் பெரிய நன்மை சொல்ல முடியாது, நன்மைகள் நடக்கும். அடுத்ததாக சூரிய பகவான் புதனுடன் இணைந்து ராசிக்கு 9இல் இருப்பது.
இது திரிகோணஸ்தானம் சொல்லுவாங்க. திரிகோணஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் கெடு பலன்களை தராது, நற்பலன்களாகவே இருக்கும். என்ன ஒன்று கேட்டிங்கன்னாக்கா, கோயில் கோயிலாக சுற்றணும், ஊர் ஊராக சுற்றணும், சின்ன வேலையை கூட கடினமாக உழைக்கணும். ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது குறைந்தே காணப்படும். நாம் சின்ன வேலையை செய்துட்டு பெரிய அளவில் வெற்றி பெறணும்னா அதுக்கு கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கணும். கடுமையான உழைப்பை உழைத்தும் அதற்கேற்ற ஊதியம் இல்லாமல் போனால் அந்த நேரத்தில் நீங்கள் நினைக்க வேண்டியது கிரக நிலை சரியில்லை என்பது உணர்ந்தாலே போதும். அடுத்ததாக செவ்வாயும் கேதுவும் இணைந்து ராசிக்கு 10இல் இருப்பது தொழிலில் சில எதிர்ப்புகளும் தடைகளும் மறைமுக எதிரிகளையும் சந்திக்கக்கூடிய காலகட்டம். 10ஆம் இடத்தில் ஒரு பாவி இருந்தால் மிக சிறந்த பலன்களை தரும் சொல்லுவாங்களே, இல்லைன்னு சொல்லலை. 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் மட்டும் இருந்தால் போதுமானதல்ல, கூடவே கேது பகவானும் இருக்கிறார். அதனால் தொழிலில் ஒரு எதிர்பாராத திடீர் நஷ்டங்களும் கஷ்டங்களும் ஒரு எதிரியாலோ அல்லது மறைமுக எதிரியாலோ சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இந்த நிலை கூட இன்னும் சில வாரங்கள் மட்டும்தான். அதற்கு பிறகு இயல்பான நிலையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சுவிடும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக குலதெய்வ வழிபாடு செய்தாலே போதும், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்தாலே போதும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு போக முடியாதுன்றதுக்காக எளிமையான பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க. அதாவது அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரகத்தை சுற்றி வலம் வந்து மனமுருகி வேண்டி வந்தாலே இன்னும் சில மாதங்களில் சிறப்பான பலன்களை விருச்சக ராசிக்காரர்கள் பெற்றுவிடலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.